அன்பான பெரியோர்களே, தாய்மார்களே, சுட்டெரிக்கும் இந்த வெயில் காலம் முடியும் வரை பொதுமக்களின் தாகம் தணிக்க முடிந்தவர்கள் தங்கள் வீட்டு வாசலில் ஒரு சிறிய பாத்திரத்தில் குடிதண்ணீர் வைத்து டம்ளரையும் சேர்த்து வைத்தால் அந்த பகுதி வழியாக செல்பவர்கள், தலைச்சுமை வியாபாரம் செய்பவர்கள், ட்ரைசைக்கிள் ஓட்டுபவர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், தள்ளுவண்டியில் வியாபாரம் செய்பவர்கள், வயதான முதியவர்கள் ஆகியோரின் தாகம் தணிக்க இது உதவியாக இருக்கும். பொதுமக்கள் இந்த உதவியை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதை போல வியாபார பெருமக்கள் தங்கள் கடை முன்பு சிறிய பாத்திரத்திலோ கேனிலோ குடிதண்ணீர் வைத்து பொதுமக்களின் தாகம் தணிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதை போல பொதுமக்கள் தங்கள் வீட்டு மாடிகளிலும் பால்கனியிலும் நிழல் இருக்கும் இடத்தில் ஒரு சிறிய குவளையில் தண்ணீர் வைத்து பறவைகளின் தாகம் தணிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தண்ணீர் தானம் நமது தலைமுறையை காக்கும்.